Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S கார்த்திக். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற sareeram படத்தோட விமர்சனம். sareeram சரீரம்னா வேற ஒன்றும் இல்லைங்க, உடல். நம்முடைய உடல் தான் sareeram இல்லையா? இந்த sareeram என்ன பாடுகள்லாம் படுது இந்த உலகத்தில் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் இந்த கதை அது இல்லை. ரெண்டு பேரோட sareeram காதலுக்காக கொஞ்சம் மாற்றப்படுது. எப்படி மாற்றப்படுதுன்னா, ஆண் பெண்ணாக மாற்றிக்கிறா மாறு மாறுறா, பெண் ஆணாக மாறுறாரு. இதுதாங்க இந்த படத்தோட கதை. என்னடா காதலுக்காக பெண் ஆணாக மாறுறா, ஆண் பெண்ணாக மாறுறா. ஆமாங்க, பேரண்ட்ஸ் எதிர்ப்பை மீறி கல்யாணம் பண்ண துடிக்குது ஒரு இளம் ஜோடி. பேரண்ட்ஸ் வந்து அப்பா வந்து மாமங்காரனுக்கு தன்னை கட்டி வச்சிருவான்னு பயப்படுறா அந்த பெண். கூட படித்த பையனோட லவ், அவன் ஆதரவற்ற பையன், அவனுக்கு கொடுக்க அப்பாவுக்கு விருப்பம் இல்லை, பெரும் செல்வந்தர். அதனால் அந்த பையனோட ஓடி போய் அந்த பொண்ணு ஒரு இடத்துல அடைக்கலம், அவங்க தூரத்து உறவு தான், அடைக்கலம் போகிறா. அந்த அம்மா திருநங்கைகளுக்கு பயங்கர சப்போர்ட்டாக இருக்கிறவங்க. அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் ஏன் வந்து உங்களுடைய பாலை மாற்றிக்க கூடாதுன்னு அவங்க கேட்குறாங்க. இவங்க மனசும் அது நினைக்கிது. என்னடான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு மூணு ஸ்டெப்பாக சில ஆப்ரேஷன்களை செய்து இந்த காதலி காதலனாகவும் காதலன் காதலியாகவும் மாறுறாங்க. இதுதாங்க அந்த படத்தோட கான்செப்ட்டு. வேறு லெவலில் யோசிச்சிருக்கிறாங்க. ஆனால் இதை காட்சிப்படுத்தலில் ரொம்பவே படுத்துது இந்த திரைப்படம். அதுதான் இந்த படத்தோட பெரிய பலவீனம். ஆமாம், ஜிவிபி பிக்சர்ஸ் பேனரில் sareeram இந்த படத்தை வந்து தர்ஷன் பிரியன் அவர் தான் வந்து நடிச்சிருக்கிறாரு இந்த படத்தில் கதாநாயகராக. அதே மாதிரி ஹீரோயினாக வந்து சாமி விஜயலட்சுமி அவங்க நடிச்சிருக்கிறாங்க. இவங்க ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஹீரோ ஹீரோயினாகவும் ஹீரோயின் ஹீரோவாகவும் மாறிடுறாங்க. வில்லன் ஜே மனோஜ் அவர் தான் வில்லன். வேற லெவலில் ஒரு வில்லத்தனம் காட்டியிருக்கிறாரு. ஜட்ஜி பாய்ஸ் ராஜன் ஜட்ஜாக வர்றாரு இந்த படத்தில். அது மாதிரி டாக்டரா ஷகிலா வராங்க. இந்த படத்தோட பெரிய ஹைலைட்டு ஷகிலா தான். அவங்க தான் இவங்களுக்கு ஆப்ரேஷன் மூணு ஸ்டெப் இருக்குது. இதில் முதல்ல உங்களுக்கு முடியெல்லாம் உதிர்ந்துடும், அதுவாயிடும் இதுவாயிடும்னு சொல்கிறாங்க. அடுத்த ஸ்டெப்பு உங்களுக்கு மார்பகம் வளரும் ஆணுக்கு, பெண்ணுக்கு மார்பகம் சுருங்கும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் நம்ப முடியல நம்மளால். ஏன்னா அந்த மாதிரி பால் மாறுற ஹார்மோன் உங்கள் உடம்புல இயற்கையாக சுரந்தாதான் நீங்கள் அப்படி மாற முடியும்னு நமக்கு தெரியும். இந்த படத்தில் நல்லா இருக்கிற ஆணை பெண்ணாகவும் நல்லா இருக்கிற பெண்ணை ஆணாகவும் மாற்றுறதுங்கிறது எந்த அளவுக்கு சாத்தியங்கிறது தெரியல. அப்படி சாத்தியம் என்றாலும் அதை ஏன் செய்யணும் அப்படிங்கிற எண்ணமும் ஏற்படுது. அந்த அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த பெண் ஆணாக மாறின பிறகு அவள் வயிற்றுல மூணு மாதம் கரு இருக்குங்கிறது தெரியும்.
அதன் பிறகு ஒரு முடிவு எடுப்பாங்க. அப்போ இது வந்து ரெண்டும் கட்டா நிலையாக இந்த படத்தை வந்து இயக்குனர் யோசிச்சிருக்காரு. ஒரு ஸ்டாண்டில் இல்லைங்கிறது தோணுச்சு. அதுதான் நமக்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. ஒரே ஸ்டாண்டில் இருந்திருந்தால் கூட இந்த படம் இன்னும் அழகாக இருந்திருக்கும். அது மாதிரி மதுமிதா அவங்க ஒரு அரசு வக்கீலாக வந்து இந்த ஜோடியை வந்து படாத பாடுபடுத்துவாங்க கோர்ட்டில் வச்சு. அது மாதிரி ஹீரோயின் ஃபாதராக வர்ற புதுப்பேட்டை சுரேஷ் வில்லனா அவர் வந்து விஸ்வரூபம் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கார்லேயே சுற்றிட்டு இருக்காரு. ஹீரோயின் மதராக வர்ற கௌரி, சின்னம்மாவாக வர்ற இன்னொரு அம்மா, இது இல்லாமல் மிலா அவங்க வந்து அட்வொகேட்டாக வர்ற திருநங்கை, உண்மை அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. ஜிவி பெருமாள் மலைச்சாமி அவர் தான் இந்த படத்தோட இன்ஸ்பெக்டர் கேரக்டரில் வர்றாரு. அவர் தான் இந்த படத்தோடைய இயக்குனர், தயாரிப்பாளர், எழுத்தாளர் எல்லாம். இப்படி ஒரு கதையை யோசிச்சிருக்கீங்க, வாழ்த்துக்கள். அதை எடுத்த விதம் ரொம்ப எங்களை வந்து நெருடல் கொடுத்தது. அதை கொஞ்சம் மாற்றி எடுத்துருக்கலாம் அப்படிங்கிறது நம்மளுடைய கருத்து. மொத்தத்தில் இந்த படத்துக்கு பாரதி ராஜாவோட மியூசிக், கே தொர்னாலா பாஸ்கர், பரணி குமார் இவங்களுடைய ஒளிப்பதிவு, ஜே மனோஜோட டான்ஸ், இந்த வில்லனோட வில்லன் தான் டான்ஸ் மாஸ்டர் இந்த படத்துக்கு, தவசி ராஜாவோட ஃபைட் எல்லாமே சிறப்பாக இருக்குது. ஆனாலும் சாய் ஸ்டுடியோ பேனரில் தான் இந்த ஜிவி பெருமாள் இந்த படத்தை வந்து ஜிவி பெருமாள் மலைச்சாமி இந்த படத்தை தயாரிச்சிருக்கிறாரு. ஆயிரம் இருந்தும் வசதிகள் இருந்தும் இப்படி ஒரு கதையை படமாக பார்க்குறதுக்கு கொஞ்சம் வந்து நம்மளால் முடியல ஒரு கட்டத்துக்கு மேலே. ஏன்பா நல்லா இருக்கிற உடம்பு இப்படி புண்ணாக்கிக்கிறீங்க அப்படின்னு கேட்க தோணுச்சு. காதலுக்காக காதல் பெற்றோர் எதிர்த்தா அவங்கள தாண்டி கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எத்தனையோ வழி இருக்குது, இப்படி மாறி தான் கல்யாணம் பண்ணிக்கணுமா அப்படின்னு ரசிகன் நினைச்சா இந்த படத்துக்கு அது பலவீனம். இப்படி மாறியும் பண்ணிக்கலாமான்னு நினைச்சா அது பலம். அப்படி நினைக்க ஆனால் வாய்ப்பே இல்லை. அப்படிங்கிறதுனால இந்த படம் இந்த படத்துக்கு வந்து பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக் எனது பார்வையில் இந்த sareeram படத்துக்கு சாரீரமாக பாடல்லாம் நல்லா இருக்குது இந்த படத்தில், sareeram சரியில்லை அப்படிங்கிறனால பத்துக்கு ஐந்து மதிப்பெண் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.